மணி 4 மணிக்கு எந்திரிச்சேன். மிஷினில் துணி போட்டு விட்டுட்டு பசிக்குது, சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பாருங்கள், எனக்கு பிடிச்சது என்ன செய்கிறேன்னு பார்க்குறேன் பாருங்கள். போட்டு போய் நிஜமாக மறுபடியும் தூங்கிடுவேன். மணி 5 ஆயிடுச்சு. நைட்டு வீடெல்லாம் வலிச்சு விட்டு ரொம்ப கைவலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோன்னே அத்தை சாப்பாடு செஞ்சுட்டாங்க. சாப்பிட்டோன்னே இப்போ படுத்தாச்சு. அதனால் இப்போ தூக்கம் தெளிஞ்சிருச்சு. அப்புறமா பசிக்கு சாப்பிட்டு போயிட்டு பார்ப்போம்.
எப்பவுமே இப்படி தாங்க, சும்மா நச்சுன்னு டெய்லி எல்லாத்துக்குலாம் இப்படி தோசை ஊற்ற மாட்டேன். எனக்கு மட்டும்தான் இப்படி. எனக்கு மட்டும்தான் இப்படின்னா இப்போதைக்கு இப்படி, இது இப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லா நெய் தாராளமாக எடுத்து ஊற்றிக்கலாம். கல் இன்னும் கொஞ்சம் காஞ்சிருக்கணும், பரவாயில்ல, அவசரம். வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறது இல்லைங்க, ஏதோ ஒன்று சாப்பிட வேண்டியது, அது ஏதாவது வழி ஆயிடுது. அதனால தான் இந்நேரத்தில் சாப்பிட்றேன். இல்லைன்னா கம்முன்னு தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்குவேன். நேற்று கருப்பு திராட்சை சாப்பிட்டு வயிறு வலி ஆயிடுச்சு. அதனால் சரி அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு சக்கரை தாராளமாக போட்டுக்கலாம். நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிருக்கலாங்க. ஒரு ஒரு இடத்துல கொஞ்சம் ஸ்வீட்னஸ் பத்தலை. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. எப்படி இருந்தது தெரியுமா? அப்படி இருந்தது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இட்லி பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்றத விட எனக்கு இது அவ்வளோ உயிர். எனக்கு ருசியாக இருக்குதுன்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கெல்லாம் அது பிடிக்குமா இல்லையான்னு தெரில, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒன்றே ஒன்று தான், இந்த ஒரு தோசையோடையே நிறுத்தியாச்சு. நீங்கள் இது ஒரு தோசை இல்லை அப்படின்னு கணக்கு சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் எனக்கு இது ஒரு தோசையே முடிஞ்சு போதுன்னு ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருந்தது. என்ன ஒரு இடத்துல சக்கரை மட்டும் பத்தலை, அந்த சொட்ட சொட்டையாக இருந்த இடத்துல மட்டும் சக்கரை பத்தலைங்க. நம்மளுக்கு தான் ஸ்வீட்னா என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிடுவோமே. சிக்கன் ஒரு பக்கம், ஸ்வீட் ஒரு பக்கம் வச்சா ஸ்வீட் எடுத்துப்பேன் நான். அந்த மாதிரி அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபினிஷ்ட்.
அப்பாடா, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ஜம்முன்னு தோசை, எனக்கு பிடிச்ச தோசை. மாவு மட்டும் இருந்துட்டால் போதும். ஸ்வீட் பிடிச்சவங்களுக்கு இப்படி ஒரு தோசை அமிர்தமாக தெரியும்னு நினைக்கிறேன் நான். நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 5 மணிக்கு என்ன சட்னி இருக்க போகுது, இட்லி பொடி இருக்குது, எனக்கு அது பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அவசரத்தில் வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். இவ்வளோ தோசை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சரி ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த இடத்துல சாப்பிட்றது நல்லா இல்லை. இப்போ நான் பிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
பாருங்க, நெய் ஒழுக ஒழுக சர்க்கரை கேரமல் ஐஸ் ஆயிடுச்சு. கால் பாருங்க முள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
வேண்டாம் தம்பி, தங்கத்துக்கு ஏதாவது குடுசாமி, என்னமோ வேணுமாமா
அவனுக்கு. இதனால தான் வச்சுருக்கலாம்டா அப்படின்னாங்க. நீ என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு தம்பி வித்தரலான்னா அப்படி, இன்னொரு தம்பி வேண்டான்னா அப்படி, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இனிமேல்.
எப்பட்றா இவ வயிறு மட்டும் கிறங்கவே மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தா, கண்ணுக்குட்டி இருக்குங்காட்டி அது வளர்ச்சி வந்து இது வந்து உடசல் தெரியறது இல்லைங்க. நான் கூட என்னடா அது ரெண்டு மட்டும் உடக்கா மாதிரியே இருக்குது, இவளு மட்டும் சும்மா கணு கண்ணுன்னே இருக்கிறான்னு பார்த்தேன். கண்ணுக்குட்டி வளர்ச்சி வந்து நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி இருக்கிறா. கண்ணு குட்டி போட்டதுக்கப்புறம் தான் தெரியும் நான் எப்படி வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு. மேடம் வராங்க வராங்க வராங்க, பசிக்குதாமா பத்தலையாமா. இப்போ இருக்கிற பிள்ளை சாப்பிட்டும் அதுக்கப்புறமா வேணால் அறுத்தறுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கொண்டு வந்து கொண்டு வந்து கட்டிக்கிறது, இல்லைன்னா அறுத்தறுத்து போட்டுருவேன். எனக்கு ஒரு கசப்பான சம்பவங்க. ஆனால் பொன் குழந்தைகளெல்லாம் ரொம்ப தைரியமாகவும் எதையுமே எதிர்த்து போராடுற மாதிரி வளர்த்தணும். அந்த அளவுக்கு நான் வளர்த்திருக்கிறேனான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா பள்ளி கண்டாலே பாப்பா ஓட்டமாக ஓடிடுவா, சத்தம் பயங்கரமாக கேட்கும். ஏன் நான் இப்படி பண்ணுறேன்னு எனக்கும் தெரில. நம்மளுக்கு எவ்வளோ என்ன பயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குழந்தைகிட்ட காமிக்காமல் நம்ம தைரியமாக வளர்த்தணும்னு நினைக்கிறேன். நான் அந்த தப்பை செஞ்சிட்டேன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அது இந்த இடத்துல இவங்க தான் அப்படின்னு சொல்ல விரும்பல. ஒரு அருவருப்பான சம்பவம். அது என்ன சொல்கிறது, பிடிக்கல அந்த மாதிரி அருவருப்பான சம்பவம். அதை நினச்சாவே கொஞ்சம் ஒரு 2 நாளோ 3 நாளோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒருத்தர் கேட்டார், வீட்டில் சும்மா தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா, நீங்கள் மட்டும் அனில் அம்பானிக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறீங்கன்னு கேட்கலான்னு தோணுச்சு. பார்த்தா நிஜமாலுமே 5:10க்கு அல்லாடுற மாதிரி தான் வேலை வருது. அவர்கிட்ட நாம் போய் எப்படி கேட்கலாமா? அதுவும் எனக்கு அப்பா வயசு இருக்கும், அவர் அந்த மாதிரி பேசுகிறாரு. இவர் நம்மளையே இப்படி பேசுகிறாரே, யார் என்ன ஏதுன்னே தெரியாது, என்கிட்டயே இப்படி பேசுகிறாரு அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் நிலமையெல்லாம் எப்படி இருக்கும், இல்லை அவங்களுக்கு பிறந்த குழந்தைய எப்படி நடத்துவாங்க, என்ன பண்ணுறது? இந்த மாதிரிலாம் இருக்காங்க. தயவு செஞ்சு ஆண் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கையெடுத்து கும்பிடாட்டியும் பரவாயில்ல, ரொம்ப
என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. பயமாக இருக்குது எனக்கு பிள்ளைங்கள நினச்சா. இத்தனை நாள் நான் அந்த அளவுக்கு பயந்ததில்லை. அப்புறம் நான் அவங்க அப்பாட்ட எதையுமே மறைச்சதும் இல்லைங்க. அப்புறம் சொன்னேன், ஒரு 2-3 நாள் கழித்து தான் சொன்னேன். சொன்னதுக்கு அதெல்லாம் அப்படி தான் இருக்கும், நம்ம தான் பார்த்து சேஃபாக போய்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் எனக்கு ஃபுல்லாக சொல்லாமா சொல்லக்கூடாதான்னு தெரியல. அதனால் சொல்லின்னு வச்சுக்கோங்களேன். சொன்னால் தப்பாக தெரியும், அது யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நான் நினப்பேன். ஆனால் அவங்க எப்படி தான் நேர்லேயே அவங்க மூஞ்சிக்கு எதிராகவே அவங்கள அவ்வளோ கேவலமாகவும் தப்பாகவும் பேசுகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பலர் இப்படி இருக்கிறாங்கன்னு நினைக்கும்போது ஒரு சிலர் இல்லை, ஒரு 5% தான் அந்த இடத்துல இருக்கிறவங்கள சேர்த்திக்கலாம். மறுபடி 95% பேர் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க விதமாக தான் நடந்துக்கிட்டாங்க. அது பார்க்குறக்கே ரொம்ப பச்சையாக தெரிஞ்சுது, கஷ்டமாக இருந்தது ரொம்ப. ஐயோ சாமி, என்னடா இப்படியும் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்தாச்சு கடந்து. அப்புறம் என்ன, அப்புறம் ஒன்றும் இல்லைங்க. பொங்கல் வந்தாச்சு, ஜாலியாக காளைகள் நான் வந்து பொங்கல் இதில் வந்து எந்நேரம் டிவிக்கிட்டே தான் இருப்பேன். நான் என்னமோ களத்தில் நிற்கிற மாதிரியும் மாடுபிடி வீரர் நான் தாங்கிற மாதிரியும் சத்தம் பயங்கரமாக இருக்கும். ஜல்லிக்கட்டு நேரில் பார்த்துருக்குறேன். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மாடுகளை விட காளைகள் மேலே தான் ரொம்ப விருப்பம்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஃபோட்டோ இருக்குது போடுறேன் பாருங்க. அது 4 வருஷத்துக்கு முன்னாடியே 3 வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்தது. காங்கேயத்தில் அவர் சிவசேனாதிபதி தானே அவர் மாடு கண்ணெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த கல்யாணத்தில் இருந்துட்டு அவன் நான் பாதி தூரம் வந்தாச்சு காங்கேயத்துலேருந்து வீட்டுக்கு வரக்கா, அவர் வரக்கு லேட்டாகுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கூட வந்தாச்சு. நான் வந்துட்டேன். அப்புறம் அந்த அண்ணா கூப்பிட்டு கேட்டாங்க, நான் இந்த மாதிரி மாட்டுக்கன்று பார்க்க போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்கே வண்டியில் அவங்களேவே மறுபடியும் கொண்டாயி இன்னொரு இடத்துல விட சொல்லி மறுபடியும் இன்னொருத்தவங்களோட கிளம்பி போயாச்சு. நான் மட்டும்தான் போனேன். செம்மையாக இருக்குது அந்த ஃபோட்டோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காளை ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. நிஜமாலுமே எனக்கு காளைன்னா அவ்வளோ பிடிக்குது. அந்த டிவியில் பார்த்துட்டு நல்லா அந்த மாடு விளையாண்டுருச்சு அப்படின்னா நான் இங்கே சத்தம் போடுற சத்தம் போட்டு செம்மையாக இருக்கும். பயங்கரமாக சந்தோஷமாக சத்தம் போடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஜல்லிக்கட்டு. என்ன போகிறதுனா மதுரை போகணுன்னு ஆசை தான். அங்கெல்லாம் போயிட்டு எப்படி என்ன பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரில. பார்ப்போம். நான் வீட்லேயே உட்காந்து பார்க்க வேண்டியதானே. நல்லா அழகழகாக அழகழகாக வரும் காளைகள்லாம், சூப்பராக இருக்கும். நான் ஏன் இவ்வளோ காளைகள் மேலே பிரியமாக இருக்கிறேன்னு எனக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு காளைகளை கண்டா பிடிக்கும்.
எப்படியும் ஜம்முன்னு அழகழகா அழகழகா இவளை மாதிரியே இல்லை, ரொம்ப கணு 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 கணுன்னு பொங்கல் காளையர்களை பார்க்க போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு டிவியில் ஜல்லிக்கட்டு பார்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப நேரில் போய் பார்க்குறத விட டிவியில் பார்க்குறது இன்னும் க்ளோஸ்அப்பில் அவ்வளோ அழகாக ரொம்ப அலங்காரம் பண்ணி எனக்கு நிஜமாலுமே அவ்வளோ பிடிக்கும் காளையெல்லாம். நான் அதை பார்க்க போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையில் எப்பவுமே ஊரில் இருந்தாலும் சரி இங்கேயும் சரி, அப்பா இருக்கும்போதுனா சும்மா பயங்கரமாக உட்காந்துட்டு சும்மா சத்தம் போட்டே இருப்போம், கை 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 கைன்னு. ஒன்று நின்று ஆடிடக்கூடாதே, களத்தில் நின்று ஆடிருச்சுன்னா அவ்வளோதான், நான் என்னமோ உள்ளே இருக்கிற மாதிரியும் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஃபீலிங் நல்லாயிருக்கும். அது உங்களுக்கெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு தெரில, நிஜமாலுமே எனக்கு அவ்வளோ பிடிக்கும் டிவியில். பார்ப்போம் இந்த தடவை எந்த காலை நின்று ஆடுது, எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த தடவை பார்ப்போமா. பண்ணாதுன்னு நினச்சோம்னாலும் அது நின்று விளையாண்டு போகும். ரொம்ப பெருசாக இருக்கும், அது பிடிச்சிருவாங்க. எனக்கு என்னமோ நிஜமாலுமே ஜல்லிக்கட்டு களத்தில் நான் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அப்படி தோணும், அந்தளவுக்கு இருக்கும். அதனால் நான் வந்து ஜல்லிக்கட்டு களத்தில் வேடிக்கை பார்க்குறதுக்கு ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிறேன். அடியே நான் போயிட்டு வரேன். பாப்பாக்கா மதிக்காதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம், நானும் மிதிக்கல. பாப்பாக்கு போர் அடிக்குதாமாங்க, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணிம்மா வாமா அம்மா வாமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறா. அப்புறம் என்ன, வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறது வண்டி. அனியா நான் டிவியில் ஜல்லிக்கட்டு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நிஜமாலுமே ஜல்லிக்கட்டு, ஐயே ஜல்லிக்கட்டு, விதவிதமான காளைகளை பார்க்கலாம். நான் ஒரு பொண்ணாக பிறந்துட்டு ஏன் இப்படி இருக்கிறேன்னு நிஜமாக தெரியல. நீங்களாம் யாராவது வீட்டுக்கு போனால் என்ன பார்ப்பீங்க? நான் போனேன்னா நிஜமாலுமே யாராவது வீட்டுக்கு போனேன்னா கட்டுத்தரை தான் போய் பார்ப்பேன். சேவல், கோழி, ஆடு, மாடு, எருமை அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால் சேவல், கோழி, ஆடு, மாடு வீட்டுக்குள்ளேயும் கூட போகிறது கிடையாது. அதுக்கு ஒரு திட்டும் கூட வாங்கினேன், சண்டே வந்துடுச்சு. அவர் திட்டினார், வந்தால் வந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ நம்மளுக்கு பிடிச்சிருக்குது, என்ன பண்ணுறது, இப்படிப்பட்ட ஒரு பெண் தானே அப்படிங்கிற மாதிரி. நிஜமா அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்குது.
அப்புறம் என்னங்க, அப்புறம் ஒன்றும் இல்லை. ஜல்லிக்கட்டுக்காக வெயிட்டிங். பொங்கல் வைக்கணும், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும். போன தடவை மாடு பாலுக்கு நிற்கலைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் விற்கிறோமா விற்றுருவோம் அப்படிங்கிற முடிவில் தான் இருந்தேன் நிஜமாலுமே. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா பொங்கல் வைக்கல. ரொம்ப மனசு சங்கடம் நிஜமாக. அந்த கம்மல் வந்துருச்சுங்கோ, கம்மல் காமிக்கிறேன். கம்மல் வந்துருச்சு. அதை அடமானம் வச்சு வாங்கினது. அவர்கிட்ட அந்தப்ப சொல்லலைன்னு நினைக்கிறேன், கடன் வாங்கி தான் வாங்கியிருக்குதுன்னு சொல்லிட்டு. அவர் எப்படி வாங்கினா என்ன ஏதுனால சொல்லலை. அவர்கிட்ட கேட்டேன். நான் என்ன நினச்சேன்னா, சிவகிரி கேட்டில் ஃபார்ம்ஸ் வீடியோஸ் பார்ப்பேன்னா அந்த வீடியோவில் வர மாடு எனக்கு பிடிச்சிருக்குது, ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதை வச்சு அதில் வாங்கிக்கலான்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர் அப்படி சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, இல்லை நம்ம நேர்லேயே போய் வாங்கிக்கலாம் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாணியில் வலிக்கல. அப்புறம் வாங்கிக்கலான்னு சொல்லி சொன்னாருங்க. சரி நேரில் வாங்குறேன்னு சொல்லி முதல்ல பர்மிஷன் கிடச்சங்காட்டி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்புறம் தான் வாங்கி இப்படி கொலாப்ரேஷன் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அதனால் போன வருஷம் பொங்கல் வைக்கவே இல்லை. இந்த வருஷம் பொங்கல் வைக்கலாம், குளிக்க வைக்கணும். ஏன்னா இன்னும் இவ்வளோ இதாக இருந்தாலும் அவளை கண்டா ரொம்ப பயந்துக்கிறேன்னு நினைக்கிறேன். மற்றவங்க இவங்க ரெண்டு பேர்த்த கண்டா அந்த பயம் இல்லை, அவளை கண்டா மட்டும் அவ்வளோ பயம். பெரிய மாட்டை கண்டா அது கம்முன்னு நின்றுட்டு இருந்ததுன்னா பரவாயில்ல. நிஜமாலுமே ரொம்ப நான் நல்லா தான் இருந்தேன். அது பயந்து வளர்க்கணுங்காட்டி எனக்கு நானும் பயந்து விலகிட்டேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இன்னும் தட்டை இருக்கலைங்க, தட்டு மிஷின் விட்டா இருக்கலான்ட்டு தான் இருக்குது. மிஷின் விட்டு அறுத்து ஆள் விட்டு கட்டிக்கலான்னு சொல்லிட்டு, ஆள் விட்டு கட்டுறமா இல்லை நானும் அவனாசி சேர்ந்து கட்டுறமான்னு தெரியல. இன்னும் அதுவும் தெரியல. நான் சொல்லிட்டு இருக்குது. இன்னும் பச்சை அடிக்குது. இந்த இடத்துல மட்டும் மாடு கட்டினங்காட்டி ரொம்ப கரிசல் ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருச்சு. குள்ளச்சோளங்களாமா, அதுவே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோளம் கொடுத்தவர் ரொம்ப பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் என்ன, இப்போதைக்கு அறுத்து அறுத்து போட்டிருக்கிறோம் நைட்டுக்கு எல்லாமே. நீ எப்போ தீத்து வாரிட்டு மறுபடியும் அவர்கிட்ட சண்டை கட்டுவேன்னு தெரில. தட்டுக்கு வைக்கிப்பில்னா சாப்பிட மாட்டேங்குது, தட்டுன்னா நல்லா சாப்பிட்றாங்க. இப்படி தான் போகுது. சரி பார்ப்போம். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பொங்கல். நான்லாம் நிஜமாக இந்த அளவுக்கு குசும் பண்ணியிருப்பேனானே தெரில. அது வேணும் இது. ஆமாங்க, நான்லாம் அப்படி பண்ணதில்லை. ஏன்னா எங்கள் அப்பா தீனி திங்கிறக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டுருவார் கடையிலேயே. வாரம் ஒருக்கா சனிக்கிழமை நைட்டு வாங்கிட்டு வந்துடுவாராமா. அது பை பையாக தான் பெரிய கவராக வாங்கிட்டு வருவார். இப்போல்லாம் நாங்களே வாங்கி சாப்பிட்றதில்ல. வாங்கணுன்னா அதிசயமாக தான் வாங்கினோம். உடனே அம்மா எனக்கு திங்கிறதுக்கு வேணும் திங்கிறதுக்கு வேணும் பாஸ்தா கேட்டாங்க சின்ன பாப்பா. நான் பாஸ்தா எல்லாம் க்ளீன் பண்ணும்போது எடுத்து தட்டால் போட்டேன். அதனால் மேடம் நைட்டு ஒரே அழுக ஊன்னுட்டு. அப்புறம் என்ன மறுபடி வாங்கிட்டு வந்து காரங்காத்தால செஞ்சு எந்திரிச்சது லேட்டு. செஞ்சு சாப்பிட்டு கத்தாழை போய் பொறிச்சிட்டு வந்தாச்சு. ஒரு ஆளுக்கு கத்தாழை தேய்ச்சி தண்ணி வாக்கணுமாமா. அதனால் ரெண்டு பேர்த்துக்கு தேய்ச்சி விட்டுட்டு லேட் ஆகிடுச்சு. மணி இப்போவே 1:30 ஆகிடுச்சு. இப்போ தான் மாடு தண்ணி கட்டுறக்கே வந்திருக்கிறேன். நீ என்ன பண்ணணும்னா காப்பு கட்டிட்டு தான் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறாங்க அத்தை. போயிட்டு எப்படி திரும்பி வரமாட்டீங்க, அதனால் காப்பை கட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறோம்னு தெரியலை. பார்ப்போம். எப்படி பெரிய மேடம் தண்ணி குடிக்க மாட்டாங்க. தண்ணி போட்டுவிட்டு இவங்க ரெண்டு பேர்த்து கட்டிட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். படுத்துட்டாவோ ஜம்முன்னு நடலை.